நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாய் இருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு தெய்வீக களஞ்சியம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். மனிதனாக பிறந்த அனைவருக்கும் கடன் என்பது இருந்தே தீரும். இதை தான் நாம் நம் முன்ஜென்ம கர்மா என்று சொல்கின்றோம். இந்த பிரச்சனைகளை சரி செய்ய ஒரு சிறந்த வழிதான் தீராத கடன் எவ்வளவு ஆயிரம் இருந்தாலும் லட்சம் இருந்தாலும் கோடி கணக்கில் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அடைத்தால் கடன் தொகை குறையக்கூடும். கடன் தொகையை குறைய ஆரம்பித்து விட்டால் நமக்கும் ஒரு நம்பிக்கை வரும். அதாவது யார் எல்லாம் கடன் பிரச்சனையால் சிக்கி தவிக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு விடுதலை தரும் நேரம் பார்த்தீங்கன்னா மைத்ரேய முகூர்த்தம் நேரம் தான் சொல்லுவாங்க. அந்த நேரத்தை நம்ம கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டால் நம்மளுடைய பிரச்சனைகள் வந்து கூடிய விரைவில் வந்து கம்மியாகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஒரு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா 2 முறை வரும் மைத்ரேய முகூர்த்த காலம். இந்த நேரத்தை நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணி அந்த நேரத்தில் நம்ம கடனை அடைக்கும் பொழுது கடன் என்பது படிப்படியாக குறையக்கூடும். எல்லா விஷயத்துக்கும் ஒரு நேரம் காலம் இருக்கும். அந்த நேரத்தை நாம் சரியாக பயன்படுத்தினால் நாம் தான் அதிர்ஷ்டசாலி. நம் கர்மாவை ஆக்டிவேட் செய்யும் நேரம் அதுவாகவும் இருக்கும். அந்த நேரத்தில் கெட்ட கர்மாவாக இருந்தாலும் அதை நாம் சரியாக பயன்படுத்தினால் நல்ல கர்மாவாக மாற்றக்கூடிய ஒரு சக்தியாக அமையும். முன் ஜென்ம கர்மாவால் நாம் இந்த ஜென்மத்திலும் அனுபவிக்கின்றோம். அது கடனாக இருந்தாலும் நோயாக இருந்தாலும் அதை முறியடிக்க நெகட்டிவாக இருக்கிற நோயும் கடன் பிரச்சனையும் பாசிட்டிவாக மாற்ற அதை முறியடிக்க வருகின்ற அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி மற்றும் 17ஆம் தேதி மைத்ரேய முகூர்த்தத்தில் நீங்கள் இந்த நேரத்தில் கடன் அடைக்க வேண்டும். அந்த நேரம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 7ஆம் தேதி காலை 8:50 11:01 வரை சரியான மைத்ரேய முகூர்த்த நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் அந்த கடனை அடைக்க வேண்டும். அதுக்கப்புறம் அக்டோபர் 17ஆம் தேதி மைத்ரேய முகூர்த்தம் வந்து வருகின்றது. நேரம் பார்த்தீங்கன்னா மாலை 5:44 மணியிலிருந்து 7:31 மணி வரை உள்ளது. இந்த நேரத்தில் வந்து நீங்கள் கடனை அடைக்கலாம். இந்த டைமில் கடன் இருந்தால் நீங்கள் கடன் தொகையை வந்து இந்த நேரத்தில் ஒரு அமௌண்ட் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் கொடுக்க ஆரம்பிக்கலாம். நோய்வாய்ப்பட்டு இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த நேரத்தில் ஒரு டாக்டர் கன்சல்ட் பண்ணணும், இல்லை மருந்து மாத்திரைகள் அந்த நேரத்தில் உட்கொள்கிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி செய்யும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா உடம்புல இருக்கிற நோய் வந்து உங்களை விட்டு போகிறதா அர்த்தம். அதே மாதிரி கடன் சுமையும் குறைந்து கொண்டே வரும். இந்த கடன் தொகையை வந்து நம்ம எப்படி அடைக்கணுன்றது பார்த்திங்கன்னா, ஒரு வெள்ளி சொம்பு இருந்தால் எடுத்துக்கோங்க. வெள்ளி சொம்பு இல்லாதவங்க கண்ணாடி பவுல் இருக்குது பார்த்தீங்களா, கண்ணாடி டம்ளர் மாதிரி இருக்கிறத எடுத்துக்கோங்க. இப்போது ஃபஸ்ட்டு நான் வெள்ளிக்கு சொல்லிடுறேன். இதே முறையை வந்து நீங்கள் கண்ணாடி பவுலுக்கு வந்து செய்யுங்க. ஃபஸ்ட்டு நம்ம வெள்ளி பாத்திரத்தில் வந்து வெள்ளி வந்து சந்திரனுக்குரியவன். அவன் வந்து பார்த்திங்கன்னா பணத்தை வசியம் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி சொம்புக்கு அதிகமாகவே இருக்குது. வெள்ளி சொம்பு இல்லை வெள்ளி டம்ளர் இல்லை வெள்ளி கிண்ணம் எது இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இப்போ நீங்கள் ஒரு 1000 ரூபாய் வந்து கடனை கொடுக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு அமௌண்ட்டை வந்து அதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா ஃபோல்ட் பண்ணி அந்த பாத்திரத்துள்ள வச்சுட்டு அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு வசம்பு, ஏலக்காய், கரும் துளசி, பச்சை கற்பூரமும் எடுத்துட்டு நீங்கள் அந்த காசு மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் இரண்டு கைகளுக்கு நடுவில் நீங்கள் அந்த பாத்திரத்தை மூடிட்டு நீங்கள் ஓம் ஸ்ரீம் தன வசியம் சொல்லிட்டு ஒற்றைப்படை எண்ணிக்கையில் நீங்கள் இதை சொல்லணும். சொல்லிவிட்டு நீங்கள் அந்த பாத்திரத்தை மூடியே தான் வைக்கணும். நீங்கள் வச்சுட்டு அடுத்த வாட்டி நீங்கள் கடன் அடைக்கும் பொழுது அக்டோபர் 17ஆம் தேதி நீங்கள் கடன் அடைக்கும் போது கண்டிப்பாக உங்ககிட்ட அமௌண்ட்டு சேர்ந்துருக்கும். நீங்கள் அந்த பணத்தை கொடுக்கும் பொழுது அதுலேருந்து ஒரு அமௌண்ட் எடுத்து நீங்கள் இப்போ செஞ்ச மாதிரி அடுத்த வாட்டி செஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு வாட்டி நீங்கள் கொடுக்கும்போது அதுலேருந்து ஒரு அமௌண்ட்டை நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த மைத்ரேய முகூர்த்தத்தில் அந்த கடனை அடைக்கும் பொழுது உங்களுடைய கடன்ன்றது வந்து படிப்படியாக குறைஞ்சு கொண்டே இருக்கும், எவ்வளோ தொகையாக இருந்தாலும். ஆனால் நம்பிக்கையோடு செஞ்சால் மட்டுமே இதற்கான தீர்வுகள் அதிகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.